இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல மூத்த கன்னட நடிகரான லோகிஸ் தாஸ் அவர்கள் மாரடைப்பால் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. 80 காலகட்டங்களில் கன்னட சினிமாவில் கொடி கட்டி பறந்த ஆக்டர்களில் ரொம்பவே முக்கியமான ஒருத்தர் லோகிஸ் தாஸ் அவர்கள். இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு புரியணும் அப்படின்னா, பாண்டிய நாடு படத்தில் வில்லனா பண்ணியிருந்தார் இல்லையா சரத் அவர்கள், அவரோட அப்பா தான் இந்த லோகிஸ் தாஸ். ஆரம்பத்தில் ஆங்கில ஆசிரியர் இருந்திருக்காரு. சினிமா மீது கொண்ட மோகத்தால் மேடை நாடகங்களில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. 100க்கும் மேற்பட்ட மேடை நாடகங்களில் நடிச்சு அண்ட் அதுக்கப்புறம் டிவி ஷோக்கு போயிருக்காரு. ஏகப்பட்ட சீரியலில் மக்களை என்டர்டெயின் பண்ணியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் அதன் மூலம் கிடைச்ச படங்களின் மூலயமா மக்கள் மனசுல மிகப்பெரிய ஒரு இடம் பிடிச்சு 200க்கும் மேற்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. இவரோட நடிப்பில் வெளிவந்திருந்த அவதார புருஷா, அபிமன்யு, சின்னா, விஸ்வா, சுந்தரகாண்டா போன்ற படங்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்று இன்றளவுமே கன்னட ரசிகர்களால் ரசிக்கப்படுற ஒரு படமாக இருந்து வந்துகிட்டு இருக்கு. கடந்த சில வருடங்களாகவே இவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. அக்டோபர் 10 போல இவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு அங்க உள்ள மிகப்பெரிய ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருந்தாங்க. தொடர்ந்து தீவிர சிகிச்சையிலே இருந்து வந்துட்டு இருந்த லோகிஸ்தா அவர்கள் இன்னைக்கு காலையில இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. இந்த ஒரு நியூஸை அவரோட பையன் சரத் அவர்கள் அவரோட சோசியல் மீடியா பேஜில் அபிஷியலாக ஷேர் பண்ணியிருக்காரு. பொதுமக்கள் மற்றும் பிரபலங்களோட கண்ணீர் அஞ்சலிக்காக அவரோட உடல் வீட்டில் வைக்கப்பட்டிருக்கு. இது தொடர்ந்து ஏராளமான பிரபலங்கள் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. கன்னட முதலமைச்சர் அவர்கள் தன்னோட கண்டோலன்ஸை சமீபத்தில் ஷேர் பண்ணியிருந்தாரு. அண்ட் நிறைய ரசிகர்கள் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இவரோட உடல் நாளை இரவு 7:30 மணி போல நல்லடக்கம் செய்யப்பட போகுது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இது ஒரு புறம் இருக்க 80ஸ்களில் கொடிகட்டி பிறந்த ஆக்டர் தான் ramarajan அவர்கள். இவரோட நடிப்பில் வெளிவந்திருந்த எங்க ஊரு பாட்டுக்காரன், எங்க ஊரு காவக்காரன், செண்பகமே செண்பகமே அண்ட் இதெல்லாம் தாண்டி ஆல் டைம் ஃபேவரட் ஹிட்டான கரகாட்டக்காரன் அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் பண்ணி மக்கள் மனசுல மிகப்பெரிய இடம் பிடிச்சிருக்காரு. இப்ப சாமானியன் அப்படிங்கிற ஒரு படம் பண்ணி வந்துட்டு இருக்காரு. ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல அந்த படத்தை பத்தி ஷேர் பண்ணிட்டு இருக்கும் போது டைரக்டர் வெங்கட் பிரபு அவர்களோட படத்துல நல்ல வேளை நான் நடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்த விஷயம் ரொம்பவே வைரலா போகுது. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வெங்கட் பிரபு என்கிட்ட ஒரு கதை சொல்லணும் அப்படின்னு கேட்டாரு. அண்ணன் கங்கை அமரனோட பல்ல அப்படிங்கிறதுனால நான் ஓகே சொல்லிட்டேன். அவர் சொன்ன கதை எனக்கு சுத்தமாக பிடிக்கல. மேலும் அந்த ஒரு படத்தில் நடிக்கிறதுக்காக ஆஸ்திரேலியா போகணும், அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீலங்கா போகணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அவ்வளோ தூரம்லாம் என்னால் ட்ராவல் பண்ணி வர முடியாது அப்படின்னு நான் அந்த படத்தில் நடிக்கவே இல்லை அப்படின்னு விலகிட்டேன். கொஞ்ச நாள் கழித்து அந்த படத்தோட போஸ்டர் வந்துருந்துச்சு. போஸ்டரில் பேர் மது பாட்டிலில் தான் எழுதியிருந்துச்சு. அதை பார்த்தோன்னே எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. எப்பேற்பட்ட என்கிட்ட வந்து மது பாட்டிலில் உள்ள ஒரு தலைப்பையாக சொல்லியிருக்காரு அப்படின்னு. நல்ல வேளை நாம் நடிக்கலை, கடவுள் சித்தம் நாம் நடிக்கலை, ஒரு வேளை நடிச்சிருந்தோம் அப்படின்னா இது நாள் வரைக்கும் நாம் சேர்த்து வச்சிருந்த பேரும் புகழும் வீணாக போயிருக்கும். நல்ல வேளை நான் அந்த படத்தில் நடிக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு இன்டர்வியூ இப்போ ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. வெங்கட் பிரபு அவர்கள் இயக்கிய பார்ட்டி படத்தை தான் அவர் சொல்லியிருந்தாரு. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த படம் இப்போ வரைக்கும் ரிலீஸ் ஆகாமே தான் இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.